தொய்யக்கீரை குழம்பு செய்யலாங்க. தொய்யக்கீரை எல்லாத்துக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். மார்க்கெட்டில் கிடைக்கும், இல்லைன்னா கிராமத்துலேருந்து வர்றவங்க வந்து கீரையை பல கீரையோடனா இதுவும் வச்சுருப்பாங்க. சீசனுக்கு தான் கிடைக்கும், எல்லா டைம்லேயும் இருக்காது. அந்த தொய்யக்கீரையை கரை அந்த கீரை வேகிற அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டு உப்பு போட்டு எடுத்து வச்சுக்கணுங்க. தேவையான அளவு வெந்ததுக்கப்புறம் தான் உப்பு போடணும். அப்போ தான் நம்மளுக்கு கணக்கு கரெக்டாக தெரியும். வெங்காயம், பச்சை மிளகாய் கொஞ்சம் அதிகமாக அரிஞ்சு வச்சுக்கணும். வெங்காயம் அதிகமாக போட்டால் தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் அதிகமாக விடணும். கடுகு போட்டு இந்த மாதிரி தான் இருக்குங்க தொய்யக்கீரை. கடுகு போட்டு பச்சை மிளகாய் நல்லா வேகட்டுன்னு, வெங்காயத்தையும் போட்டு நல்லா வேகட்டுன்னு, அது கூடவே இந்த சீரகம், கொத்தமல்லி ஒன்றா கையில் தேய்ச்சி போடலாம், இல்லைன்னா மிக்சியில் ஒரு சுற்றி சுற்றி விட்டு எடுத்து பொடி பண்ணி கூட போட்டுக்கலாம். போட்டு அந்த வேக வச்சுருக்கிற உப்பு போட்டு வச்சுருக்கிற அந்த த கீரை எடுத்து இந்த வெங்காயம் மிளகாய் கூட போட்டு நல்லா கடையணுங்க. இளங்கீரையாக இருந்தால் ரெண்டு ரெண்டு சுற்று மூணு சுற்றுலேயே கடைஞ்சோம்னா நல்லா கடைஞ்சி வந்துடுங்க. நல்லா நெவு நெவுன்னு வந்துடும். இல்லைன்னா கொஞ்சம் தரிசு தரிசாக இருக்கும். கொஞ்சம் பெருங்கீரையாக இருந்தால் இன்னும் ரெண்டு சுற்று கடையணும், கொஞ்சம் தரிசு தரிசாக இருக்கும். இருந்தாலும் டேஸ்ட் வந்து இளங்கீரை நல்லாயிருக்கும். கொஞ்சம் முத்தின கீரையாக இருந்ததுன்னா கொஞ்சம் டேஸ்ட் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதனால் அதிக நேரமெல்லாம் வேவரக்கூடக்கூடாதுங்க. கரெக்டாக வெந்ததாக எடுத்தோமா தாளிச்சமான்னு இருக்கணும். அடுப்பை கரெக்டாக அந்த தாளிச்சோன்னே ரெண்டு நிமிஷத்துலேயே நிறுத்திடணும். அப்போ தான் டேஸ்ட் இருக்கும். மற்ற எந்த குழம்பை விட இந்த கீரை குழம்பு தான் ரொம்ப. இந்த கீரை குழம்பு சாப்பிட்ட கிராமத்தில் இருக்கிறவங்க இந்த கீரை பார்த்தா விடவே மாட்டாங்க. எந்த குழம்பு.